என் அப்பன் முருகப்பெருமானுக்கு ஏழாவது வாரம் வெற்றிகரமாக வெற்றிலை தீபம் போட்டு முடிச்சாச்சு. ஆறு வாரம் தான் போடணுமா, அதுக்கு மேலேயும் போடலாமான்னு கேட்டால் எப்போ எத்தனை வாரம் எப்போ வேணாலும் நம்ம போடலாம். இது ஏழாவது வாரம், ஆறு வாரம் வெற்றிகரமாக நான் போட்டு முடிச்சிட்டேன். இது வந்து ஏழாவது வாரம். கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யணும், என்னால் முடிஞ்ச வரையும் நான் முருகனுக்கு செய்யணுன்றது என்னோடய ஆசை. இந்த மாதிரி நான் வார வாரம் செவ்வாய்க்கிழமை ஒன்று டு ரெண்டு சுக்கரஹோரை நேரத்தில் செஞ்சிடணுன்றது ஒரு இது. எவ்வளோ தான் நம்ம வெளியில் போயிட்டு வந்தாலும் எந்த இது இருந்தாலும் ஒன்று டு ரெண்டுக்குள்ளே செஞ்சு முடிச்சிடணுன்றது என்னோடய ஆசை. அது மாதிரி நானும் இன்றைக்கி ஒன்று டு ரெண்டுக்குள்ளே செஞ்சு முடிச்சிட்டேன். இந்த மாதிரி பச்சரிசி மாவில் கோலம் போட்டுட்டு நம்ம பலகையில் தான் எல்லோரும் சொல்லியிருந்தாங்க, பலகையில் வச்சு சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி. வெறும் தரையில் சாமி போட்டோ வைக்க வேணாம், அதனால் பலகையில் வச்சு சாமி கும்பிடுங்கன்னு. அதனால் இப்போ பலகையில் வச்சு நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி அதிகமாக நம்ம சாமி கும்பிட்டோன்னா கஷ்டம் கொடுப்பாரா கடவுள் அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை. நம்மளை கடவுள் சோதிச்சு பார்ப்பாரு, அவ்வளோதான். நம்ம செய்கிறோமா இல்லையா, இவன் நம்ம விட்டுட்டு ஓடிடுறோமா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தாண்டி நம்ம வந்துட்டோம்னா நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம கடவுள் கொடுப்பாரு. நமக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்லாம் நம்ம கேட்க வேண்டாம். நமக்கு மனசு நிம்மதி, சந்தோஷம், நிம்மதியான வாழ்க்கை இருந்தாலே போதும் அப்படின்ற கேட்குறேன். நான் அதுதான் வேண்டிப்பேன் எப்போதுமே. எப்போதுமே நிலைவாசலில் நம்ம குலதெய்வத்துக்கு விளக்கேற்றிடலாம். ஏற்றிட்டு இப்போ உள்ள விளக்கேற்றி தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு முடிச்சுட்டு என் அப்பன் முருகனுக்கு வெற்றிகரமாக ஏழாவது வார வெற்றிலை தீப வழிபாடு போட்டு முடிச்சாச்சு. லாஸ்ட்டாக முருகனோட மந்திர சொல்லான ஓம் சரவண பவன் எழுதி இன்னைக்கு மந்திர எழுதி இன்னைக்கு வழிபாடை முடிச்சிட்டேன். எந்த நம்ம ஒரு சாமி கும்பிட்றோம், நமக்கு இப்படி கஷ்டமான சூழ்நிலை வருது அப்படின்லாம் நினைக்க வேணாம். எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் லாஸ்ட்டாக ரொம்ப ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நம்ம கடவுள் நம்ம முருகப்பெருமான் நமக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. வேண்டுவோருக்கு வேண்டிய அருளை கொடுக்கும் முருகப்பெருமானின் ஆசையோடு இன்ற வெற்ற இந்த எட்டாவது ஏழாவது வார வெற்றிலை தீப வழிபாடு வெற்றிகரமாக முடிச்சாச்சு. எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்ம முருகப்பெருமான்ட்ட வேண்டிப்போம். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்களும் பூஜை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட வரத்தை கண்டிப்பாக இந்த முருகையை கொடுப்பாரு. எனக்கும் அந்த மாதிரி கண்டிப்பாக கொடுத்துருக்காரு. நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் இத்தனை வாரம் தான் இல்லை, இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்னு இல்லை, நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சே நம்ம அவரை கூப்பிட்டா கண்டிப்பாக அவர் நம்ம முன்னாடி வருவார். இந்த மாதிரி நிறைய டைங்கள் நானும் வந்து உணர்ந்திருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.